அதான் போகுது. போ. ஆஹா, என்ன ஒரு ஜாலியா இருக்கு.
வெள்ளைய கம்மனு கம்மனு வெள்ளைய கையில் வச்சுக்க நீனு.
விடு விடு. அது இருக்க சொல்றேன், விடு. வண்டியில முட்டு, வண்டியில முட்டு.
என்ன அடிக்காதடா ஏன்டா.
விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி வண்டி மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வண்டி மாடுகள் பார்த்திங்கன்னா என்ன ரகம்னு கேட்டிங்கன்னா hallikar இன நாட்டு மாடுன்னு சொல்லுவாங்க. இந்த வண்டி மாடுகள் பெங்களூர், அதாவது மைசூரை வந்து பூர்வீகமாக கொண்ட மாடுங்க. இது நல்ல உழவு பழக்கம், வண்டி பழக்கத்துக்கு ஏற்ற மாடுங்க இது. அதாவது இந்த மாடு பார்த்திங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேணால் பிடிச்சிக்கலான்னு சொல்கிறாங்க. அதாவது லேடிஸு மட்டும்தான் பிடிக்கணும், இல்லை ஜென்ஸ் மட்டும்தான் பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இல்லை. ஆண்கள் பெண்கள் யார் வேணால் பிடிச்சிக்கலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. வண்டி பழக்கத்துக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் இடது வலதுன்னு நாங்கள் பழக்கலை, ரெண்டு பக்கமே, அதாவது இடது வலது ரெண்டு பக்கமே நாங்கள் மாற்றி மாற்றி போட்டிக்குவோம். அந்தளவுக்கு தெளிவாக நாங்கள் பழக்கி வச்சுருக்கோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மாடு பார்த்திங்கன்னா காட்டில் கட்டினோம்னா அளவாக மேய்ஞ்சிட்டு அது பேசாமல் படுத்துக்கும். ரொம்ப போட்டு வயிறு ரொம்ப மேய்ஞ்சிட்டு அப்படி இப்படி இருக்காது. ஆனால் அளவாக மேய்ஞ்சிட்டு அளவாக இருந்துக்கும். ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்றா அண்ணன் தம்பிங்க மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சாதுவான குணத்தில் இருக்குங்க. நீங்கள் வந்து கொண்டு போய் அப்படி பழக்கணும் இப்படி பழக்கணும்னு தேவையே இல்லை. நீங்கள் ஈஸியாக அதை வந்து ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நல்ல ஒரு குதிரை உடம்புல இருக்குது. கொம்புலாம் நல்ல சீராக இருக்குங்க. குறை பொழுது வந்து எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் வந்து பல்லே போடலைங்க. ரெண்டுக்குமே இன்னும் பல்லு போடல. இன்னும் பல்லு போடுறதுக்கு இன்னும் ஒரு 5 மாதம் பக்கம் ஆயிரும். இப்போ தான் வந்து 15 மாதம் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் வந்து பல்லு போடலைங்க. இந்த ரெண்டு மாடுகளும் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் தாங்க இருக்குது. வேணுங்கிறவங்க நேரில் போய் பார்த்து வாங்கிக்கோங்க.
நண்பர்களே, இந்த ரெண்டு காளைகளோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 70,000 ரூபா சொல்கிறாருங்க. விலை வந்து நான் முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துருவாங்கன்னா, இது வந்து ஃபிக்ஸடு கிடையாது. நான் வந்து அனுசரித்து கொடுத்துருவேன். நானும் ஒரு விவசாயி தான், நான் வந்து விலை வந்து அனுசரித்து கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் நீங்கள் தாராளமாக நீங்கள் அவர் ஃபோன் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்டு பாருங்கள். இல்லைனா நேரில் போய் பார்த்து கூட வாங்கிக்கோங்க. நண்பர்களே, அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.